வணக்கம், நான் நாராயணி. சிந்தனை சிறுகதை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவுலையும் நான் சொல்ல போகிறது கரிசல் இலக்கிய மேதை திரு கி ரா அவர்கள் கி ராஜநாராயணன் அவர்களுடைய பெண்மனம் தொகுப்பிலிருந்து ஒரு சிறிய கதை, மரப்பாச்சி பொண்ணுங்கிற ஒரு கதை. இந்த கதையை அவருக்கு சொன்னவங்க திருமதி செல்வம்மாள்ங்கிறவங்க. ராஜநாராயணன் அவர்கள் வயசு தொண்ணூத்தெட்டு வயசு வரையும் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய மேதை அவர்கள். அந்த கதை கடலில் ஒரு சிறு துளி நம்ம இப்போ பே சொல்லிக்கிட்டு இருக்கிறது இந்த மரப்பாச்சி பொண்ணுங்கிற கதையை இப்போ ஆரம்பிக்கிறேன். இது ஒரு சின்ன சில இளம் பெண்கள் ரெண்டு பேர் நாத்தனாலும் நாத்தனாலும்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. இளம் தோழிகளாக ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இணை பிரியாமல் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்கே நாளாக ஆக நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பிரிஞ்சிருவோமோங்கிற பயத்தில் நம்ம ரெண்டு பேரும் வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிடாமல் அவங்கவுங்க பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி சம்மந்த சம்மந்தி ஆயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோயிலில் வச்சு சத்தியம் பண்ணிக்குவாங்க. அதுலேருந்து ரெண்டு பேரும் புட்டாலும் புட முடியாத அளவுக்கு அவ்வளவு நெருங்கின தோழிகளாக இருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியும் போயிட்டாங்க வேறு வேறு ஊருக்கு. அப்படி போன பிறகு ஒவ்வொருத்தருக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு, இன்னொருத்திக்கு மரப்பாச்சி பிள்ளையாக பிறந்துருச்சு. அவள் ரொம்ப வேதனைப்பட்டா, மரப்பாச்சியை வந்து பிள்ளையாக பிறந்துருச்சேன்னு. அது ஆம்பளை பிள்ளை பெ பெற்றவங்களும் அவளும் அந்த ஆம்பளை பிள்ளை வளர்ந்துக்கிட்டு தான் வருது, இந்த மரப்பாச்சியும் வளர்ந்துக்கிட்டு தான் வருது, நடக்குது, பேசுது, எல்லாம் பண்ணுது. ஆனால் உருவம் மட்டும் மரப்பாச்சியாக இருக்குது. இவ பெ பெற்றவளுக்கு இந்த கவலையிலே இருந்து ரொம்ப ரொம்ப நோயாளியாக போயிட்டா. ஒரு தரம் அந்த பழைய தோழியிட்ட பேசுவோன்னு சொல்லி போயிட்டு, இந்த மாதிரி என்ன பாவமோ தெரியலை, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, மரப்பாச்சி எனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்கு, அதனால் நம்ம செஞ்ச சத்தியத்தை நீ மறக்கக்கூடாது, உன் மகனுக்கு என் மகளை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி நீ மறுத்துட்டீன்னா ப அது காராம்பசுவை கொன்ன தோஷம் உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொஞ்ச நாளில் செத்து போயிடுவா. இவளும் அதை மறுக்காமல் மகனை கூப்பிட்டு, நானும் அவளும் சின்ன பிள்ளையிலேருந்து பழகி சத்தியம் வாங்கிக்கிட்டோம், நீ அந்த சத்தியம் கெடாமல் எனக்காக நீ அந்த மரப்பாச்சி பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் உனக்கு விருப்பப்பட்டபடி அழகான பொண்ணாக கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லுவாள். சரின்ட்டு இவனும் அம்மாவுக்காக மரப்பாச்சியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடுவான். வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் அம்மா சொன்னபடி வேறு ஊருக்கு ஒரு பொண்ணு பார்க்க போவான். பொண்ணு போய் பார்த்துட்டு வந்துட்டு அம்மா கிட்ட சொல்லுவான், அம்மா இந்த மாதிரி ஒரு ஊரில் இந்த தெருவில் ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், அவங்க இன்னும் எட்டு நாள் கழித்து வர சொல்லியிருக்கா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி, நான் போய் கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துடுறேன் அப்படிம்பேன். சரின்றுவா. இதை அந்த மரப்பாச்சி கேட்டுக்கிட்டே படுத்திருக்கும். படுத்துக்கிட்டால் அதுக்கு அப்படி நெஞ்செல்லாம் கொதிக்குது, ரொம்ப வருத்தப்படுது, தூக்கம் வரல. அப்புறம் என்ன பண்ணுது, ஒரு ஐடியா பண்ணுது இந்த மரப்பாச்சி பொண்ணு. காலையில் எந்திரிச்சு, அத்தை நீங்கள் மோர் ஊற்றுவீங்கல்ல, இன்றைக்கி நான் போய் மோர் ஊற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும். அவ அத்தை சொல்லுவா, நீ என்ன மரப்பாச்சியாக இருந்துக்கிட்டு நீ எப்படி மோர் வைப்ப அப்படின்னு கேட்பா. இல்லை அத்தை, நீங்கள் இன்னைக்கு கொடுத்து பாருங்க, உங்களுக்கு நான் மோரை விற்றுட்டு காசை கொண்டாந்து சேர்த்தா சரிதானே அப்படின்னு சொல்லும். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கலையத்தில் மோரை ஊற்றி மருமகள்கிட்ட மரப்பாச்சி பொண்ணுக்கிட்ட கொடுத்து விடுவாள். இது மரப்பாச்சி காட்டு வழியாக கொண்டுக்கிட்டு போகையில் ஒரு புளிய மரத்தில் ஒரு பெரிய பொந்து இருக்கும். அந்த பொந்துக்குள்ளே அந்த மரப்பாச்சி ஓட்டை அது கழட்டி வச்சிரும். அது கழட்டி வச்சுட்டா நல்ல அழகான பொண்ணாக இருக்கும். அது மூக்கு முழியுமா, கால் மு குதிகால் வரையும் முடியும், அவ்வளோ அழகாக இருக்கும். காது நிறையா நகை போட்டுக்கிட்டு. சரின்ட்டு இதை இதோட அந்த மோர் பானையை தூக்கிட்டு போகும். கரெக்டாக மாப்பிள்ளை என்ன இடம் சொன்னானோ சரியாக அந்த தெருவில் போய் அந்த வீட்டுக்கு நேரம் நின்றுக்கிட்டு மோர் வேணுமா மோர் வேணுமான்னு கேட்கும். இவளை பார்த்த உடனே அந்த வீட்டில் இருக்க அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் உள்ளே கூப்பிட்டுருவா. கூப்பிட்டு, இது பாரு இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குது, இதுக்கு இருக்கிற முடியை பாரு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு இவன் கட்டிக்க போகிற பொண்ணுக்கு தலைமுடியே இருக்காது, சின்ன குடுமி மாதிரி தான் இருக்கும். அவன் பொண்ணு பார்க்க வந்த போதே சொல்லிட்டு போவானான், இது என்ன உச்சி குடுமி மாதிரி இருக்குது தலை அப்படின்னு சொல்லிட்டு. இதை நினச்சி அந்த பிள்ளை வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தது. இவன் முடியை பார்த்த உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்லி, அம்மா இவன் முடி இவ எப்படி வளர்ந்துச்சுன்னு கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும். அவள் மோர் வாங்குறத அப்புறம் வாங்கிக்குவோம்னு சொல்லிவிட்டு, ஏத்தா உனக்கு இந்த முடி எப்படி இவ்வளவு வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்பாள். அப்போ அது சொல்லும், எனக்கும் இந்த மாதிரி குடுமையாக தான் இருந்துச்சு, எங்கள் ஆத்தா ஒரு கோளாறு பண்ணுனா அதுக்கப்புறம் எனக்கு எட்டே நாளையில் இப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னா. என்ன கோளாறு அப்படின்னு கேட்பா. இந்த முடியை பூரா முதல்ல மொட்டையை அடிச்சிடணும். தலையை மொட்டையாக்கிட்டு நல்லா ஆணியை வச்சு நல்லா தலையை கொத்தணும். நிறையா தலை பூரா கொத்தி விட்டுட்டு ஒரு பிடிச்சபடி கம்பை எடுத்து விதைச்சி விட்டுடணும். விதைச்சி விட்டுட்டு வெள்ளை துணியை வச்சு நல்லா இறுக்கி கட்டிடணும். எட்டாம் நாள் அவுத்து பார்த்தா அவ்வளோ முடி கொத்து கொத்தாக வளர்ந்து தொங்கும் அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு சொல்லுது, ஐயையே தலையை மட்டும் அடிச்சுட்டு குத்துனா வலிக்குமே அப்படிங்க. வலிக்கத்தான் செய்யும், முடி வளரணும்னா சும்மாவா, அப்புறம் வளர்ந்துரும், சரியாக போயிடும், பொறுத்துக்க, கொஞ்சம் சந்தோஷமாக பொறுத்துக்க அப்படிம்பா. சரின்ட்டு சொல்லிவிட்டு அவங்க மோரை வாங்கிட்டு காசை கொடுத்துருவா. இவளும் காசை கொண்டாந்து கொடுத்து மாமியார்கிட்ட கொடுத்துட்டு விட்டுருவா. அங்கே இவ வந்த உடனே அவங்க ஆத்தாகாரி மகளை கூப்பிட்டு மொட்டை அடித்து தலையெல்லாம் கொத்தி விட்டு ஒரு பிடிச்சபடி கம்பை எடுத்து விதைச்சி நல்லா வெள்ளை துணியில் நல்லா கட்டி வச்சிருவா. கல்யாண நாளும் வந்துடும். இவளுக்கு இந்த புண்ணு வேகம் தாங்காமல் காய்ச்ச வேற இருக்கும். இவன் மாப்பிள்ளைக்காரன் வந்து பார்ப்பேன், என்னத்த இது நான் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, இப்போ இப்படி காய்ச்ச அடிக்குது, தலையில் என்ன கட்டு அப்படின்னு கேட்பேன். அது ஒன்றும் இல்லை தம்பி, தலைமுடி இவளுக்கு குடுமையாக இருந்துச்சுல்ல, அதனால அழகாக ஒரு பொண்ணு தலை நிறையா முடியோடு இங்கே மோர் விற்க வந்தா, அவகிட்ட எப்படிப்பா இவ்வளவு முடி வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டோம். அவள் ஒரு கோளாறு சொன்னான், அதுபடி செஞ்சு வச்சுருக்கோம், இதை விங்கி அவுக்கக்கூடாது, நீங்கள் தாலியை கட்டிக்கிட்டு போய் வீட்டில் வச்சு அவுத்துருந்தீங்கன்னா அவுத்திங்கன்னா முடி நல்லா நிறையா கால் அளவுக்கு தொங்கும் அப்படின்னா. சரின்ட்டு அவன் தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து அவுத்து பார்த்தா ஒரே நாத்தம், அப்படியே தலையெல்லாம் அப்படியே புழு வச்ச மாதிரி நாரவும் ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த வைத்தியத்தை பார்த்துப்புட்டு அது புண்ணு ஆறவே இல்லை. வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க ஆத்தாளும் மகனும். என்னம்மா அதைத்தான் கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்தேன், இவளை நல்லா இருந்தால் இவளை கட்டிக்கிட்டு கூட்டிக்கிட்டு வந்தால் இவளும் இப்படி நோயாளி ஆயிட்டாளே அப்படின்னு வெளியே எங்கேயும் போக முடியாமல் இப்படி நோயாளி ஆயிட்டாளே அப்படிம்பேன். அவள் நம்ம என்ன செய்கிறதுடா நம்ம நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல இருக்கட்டும் விடு, தாலியை கட்டிக்கிட்டு வந்தாச்சு, இவன் நம்ம காடு கரையை பார்த்துக்கட்டும், மரப்பாச்சி பொண்ணு மாதிரி அவள் ஒரு பக்கம் கா காடு கரையை ஆடு மாடை பார்த்துக்கட்டும், இவளும் ஒரு பக்கம் ஆடு மாடை பார்த்துக்கட்டும், நீ மறுபடியும் போய் வேறு ஊரில் போய் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வா அப்படிம்பா. சரின்ட்டு இவங்க கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் ஒரு பொண்ணை தேடி போவேன். அங்கேயும் போய் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துவிட்டு ஆத்தாக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பேன், இந்த மாதிரி இந்த தெருவில் இந்த ஊரில் இந்த பேரில் பார்த்துருக்கேன் ஆத்தா, எட்டாம் நாள் போய் கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு. இதையும் மரப்பாச்சி கேட்டுரும். மறுபடியும் மறுநாள் காலையில் அத்தை நான் மோர் விற்றுட்டு வரேன், கா மோர் களையம் கொடுங்கங்கும். சரின்ட்டு அவ அதை போன தரம் தான் காசை கொண்டாந்து கொடுத்துட்டாளே, துட்டுன்னு எழுதியிருப்பார், துட்டை கொண்டாந்து கொடுத்துட்டாளே, இந்த தரமும் விற்று கொண்டாந்துருவான்னு சொல்லிட்டு மா மாமியாகாரி மோரை தூக்கி விடுவாள். இவளும் அதே மாதிரி மரப்பாச்சி ஒரு மரப்பாச்சி போ கூட கழட்டி வச்சுப்புட்டு அழகான பொண்ணாக போய் மோர் மோருன்னு அதே வீட்டில் நிற்பா. நின்னா இவளுக்கு ஏற்கனவே காது வளர்த்து, அந்த காலத்தில் காது வளர்த்து காது நிறைய நகை போட்டிருக்க பழக்கம் இருக்கும். இவ அந்த காது நிறைய நகையோடு பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக போயிடும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஒட்டுக்காது, தூண்டு ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. அவளும் அவங்க அம்மாவை பார்த்து, இங்கே பாரும்மா இந்த பொண்ணுக்கு எவ்வளவு காது ந காது எவ்வளோ நீளம் வளர்ந்துருக்கு, தோலை தொடுது, காது நிறைய நகை இருக்குது, எப்படி வளர்ந்துச்சுன்னு கேளும்பா. அவளும் கூப்பிட்டு எப்படி தா அப்படின்னு சொல்லுவாள். இப்போ பொண்ணு அவகிட்ட சொன்ன மாதிரியே எனக்கும் முதல்ல ஒட்டுக்காதாட்டம் தான் இருந்துச்சு, எங்கள் ஆத்தா ஒரு கோளாறு பண்ணுனா என்னன்னா அந்த மாதிரி காது இருக்கிற காதை ஒட்ட அறுத்துப்பிடணும், அறுத்துப்புட்டு வெள்ளை சுண்ணாம்பை நல்லா அப்பிட்டு துண்டை வச்சு த தலையோடு சேர்த்து கட்டிடணும். எட்டாம் நாள் அவுத்து பார்த்தா நல்லா இதே மாதிரி காது வளர்ந்துருக்கும், நீயும் நிறைய நகை போட்டுக்கலாம் அப்படிம்பா. சரின்ட்டு அவங்க மோரை வாங்கிக்கிட்டு காசை கொடுப்பா. காசை கொண்டாந்து மாமியார்கிட்ட கொடுத்துருவா. இவன் கரெக்டாக அவளும் அதே மாதிரி காதை அறுத்துவிட்டு சுண்ணாம்பு வச்சு அமுக்கி துணியை வச்சு கட்டிப்பிடுவா. அவளுக்கு வலிக்கும். இவன் கரெக்டாக அந்த கல்யாண நாளும் வந்துடும். இவன் போய் பார்த்துவிட்டு, அத்தை நான் என்ன நல்லா நான் பார்த்துட்டு போகும்போது நல்லா இருந்தா என்ன ஆச்சு காதில்ன்னொன்னா அவளை கிட்ட வாங்கின கதையை சொல்லுவாள். இந்த அழகாக ஒரு பொண்ணு வந்து மோர் விற்றுச்சு, இந்த மாதிரி காது நிறையா நகை போட்டிருந்துச்சு, எப்படின்னு கேட்டோம், அந்த மாதிரி கோளாறு சொன்னுச்சு, அந்த மாதிரி சொன்ன உடனே நாங்கள் அதே மாதிரி பண்ணினேன், நீங்கள் வீட்டில் போய் அவுத்து பார்த்தீங்கன்னா காது நல்லா வளர்ந்துருக்கும் தோல் வரையும், நீங்கள் நிறைய நகை பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு. சரின்னு கூட்டிக்கிட்டு வந்து இங்கே அவுத்து பார்த்தா காது ரெணமாக போய் காதே இல்லை, மொத்தமாக காதை அறுத்துவிட்டா அப்புறம் எங்கிட்டு முளைக்கிறது, காதை அருந்தவளாட்டம் இருக்கா வீட்டில், புண்ணு வலிக்குது, தாங்க முடியலை, வெளியே போக முடியலை அவளும்.
இவனுக்கு சந்தேகம் வந்துடும். ரெண்டு வீட்லேயும் மோர் விற்றா அழகா வந்தா அப்படின்னு சொன்னாங்களேன்ட்டு இதில் ஏதோ சூது இருக்குமா, அடுத்த தரம் நான் பொண்ணு பார்க்க போகையில் இந்த மாதிரி நான் முதல்ல நான் ஊர் பேரை சொல்லாமல் நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் போய் தாலியை கட்டி உன்னைய கூட்டிகிட்டு போய் தா அவளுக்கு தாலியை கட்டி கூட்டிகிட்டு வந்துடுறேன்பா. சரின்னு இவளுக்கும் ஒரு தாலியை கட்டிட்டமேன்ட்டு இவளையும் என்னப்பா பண்ணுறது, இவளையும் நம்ம காடு கரையை பார்த்துக்க சொல்லுவோம்னு சொல்லிட்டான். இவ மரப்பாச்சிக்கு யோசனையாக போச்சு. ஐயய்ய நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க போல இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாள். அதே மாதிரி எட்டாம் நாள் இவன் போய் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து தாலியை கட்டி கூட்டிகிட்டு வந்துடுவேன். கூட்டிக்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் வீட்டில் இருந்துட்டு மூணாம் நாள் வா காட்டு வேலைக்கு வய வேலைக்கு எல்லோரும் போயிடுவா, ஆத்தாவையும் கூட்டிக்கிட்டு போயிடுவேன். இவ புது பொண்ணு கஞ்சி காய்ச்சுவா. கஞ்சி காய்ச்சுற கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது மரப்பாச்சி பொண்ணு என்ன செய்யும், கா அந்த களையத்தில் விட்டுக்கின்ற அகப்பை துடுப்பு கரண்டி இந்த மாதிரி இருக்கிறதுகளை பூரா எடுத்துக்கொண்டு போய் ஒளிச்சு வச்சிரும். மாடு குடிக்கிற கழனி பானை தண்ணிக்குள்ளே போட்டு ஒளிச்சு வச்சிரும். இவ இங்கேருந்து வந்து பார்த்துப்புட்டு இப்படி பரப்பா, ஐயையோ கஞ்சி கிண்டாட்டி கெட்டு போயிருமேன்ட்டு என்ன தேடுறேன்பா, இந்த மாதிரி இங்கே கஞ்சி கிண்டுறதுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு. இங்கே ஒன்றும் இருக்காது, நாங்கள்லாம் இப்படித்தான் கிண்டுவோம்னு சொல்லி இது கை மரக்கை அதை வச்சு நல்லா கிண்டிரும். ஏன் இப்படித்தான் கிண்டுவோம்னு கிண்டி காட்டிட்டு போயிடும். இவளும் அவசரத்தில் யோசிக்காமல் இவளோட வெறும் கையை வச்சு கிண்டிடுவா. கையெல்லாம் தீ புண்ணாக போயிடும். ஐயையோன்று வலி பொறுக்க முடியலேன்னு அழுதுகிட்டு படுத்திருப்பா. அங்கேருந்து ரெண்டு பேரும் வந்தவங்க, இது என்ன கையெல்லாம் நல்லா இருந்தால் இப்போ என்ன கையில் காயம்னோடனே இந்த மாதிரி சொல்லும். சொன்ன உடனே தான் இவனுக்கு மரப்பாச்சி மேலே சந்தேகம் ரொம்ப வரும். சரின்ட்டு இவளுக்கும் கைக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு பேசாமல் இருமா, நீ இவளை கொஞ்சம் கவனிச்சுக்க மரப்பாச்சியை, நான் வெளியில் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். சரின்ட்டு அவளுக்கு தெரியாமல் இவளை கவனிச்சுக்கம்மாம்பேன். சரின்ட்டு இவ என்ன பண்ணுவா மாமியாக்காரி பேசாமல் இருப்பாள். இருட்டோட தான் மரப்பாச்சி குளிக்க போகும். அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாள். இவ என்ன செய்யும், ஒரு ஒரு மறைவான இடத்துல இந்த மரப்பாச்சி கூட கழட்டி வச்சுட்டு குளிக்க போகும். இவ மாமியாக்காரிக்கு பார்த்த உடனே ஆச்சரியம் தாங்காது. அடிப்பாவி, இப்படி அழகான பொண்ணை தானே நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், நீ ஏன் இப்படி மரக்கூட்டை போ போட்டு மறைச்சிக்கிட்டு ஏன் எங்களை இப்படி அலைய விட்ட, மூணு பொண்ணுகளையும் கொண்டாந்து வீட்டில் இப்படி வச்சுக்கிட்டு வீடு நிறையா அவன் பொண்டாட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்பாள். அதுக்குள்ளேயும் மகன் வந்துடுவேன். மகன்கிட்டையும் சொல்லுவாள், இந்த மாதிரி இருடா பாரு அப்படின்னோடனே அவனும் அப்போ தான் அவள் குளிச்சுட்டு வந்து நிற்கிறத பார்ப்பேன். பார்த்த உடனே என்ன செய்வேன், அந்த மரப்பாச்சி கூட எடுக்கிறதுக்குள்ளேயும் அந்த மரப்பாச்சியை கூட எடுத்து கொண்டாந்து போட்டு கொளுத்தி போடுவேன். கொளுத்தி போட்டு வருவேன். இவ குளிச்சுட்டு எதிர்த்தாப்புல வருவாள். பார்த்தவாள் அப்படி ச அதிர்ச்சியாகி நின்றுவா. ரெண்டு பேரும் கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுன, ஏன் இந்த மாதிரி பண்ணுன அப்படின்னோடனே அது பேசாமல் நிற்கும், என்னத்தை சொல்கிறது அப்படின்ட்டு. சரி விடு, போனது போகட்டும், நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம், நான் உன் மாதிரி பொண்ணு தானே வேணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மூணு பொண்ணுகளையும் விரட்டவா முடியும், நம்ம வயலுக்கு வரப்பு வேலைக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வச்சுக்குவா. இத்தோட இந்த கதை முடியுது. கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.